கேரளாவில் முதல்கட்ட படப்பிடிப்பு நடைபெற உள்ளது என்றும் vijay poojahegdeயின் குத்து பாடலை படமாக்கும் thalabathy sixty nine team என்றும் சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் பரவி வருகிறது. thalabathy sixty nine படத்தின் படப்பிடிப்பு கேரளாவில் இன்று தொடங்குகிறது என்றும் அரசியல் பின்னணியை மையப்படுத்திய இந்த ஒரு திரைப்படம் விஜயின் அரசியல் வருகைக்கு முன்னோடியாக இருக்குமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. கோட் படத்தின் சூப்பர் டூப்பர் வெற்றியை தொடர்ந்து vijay நடிப்பில் உருவாகும் புதிய படம் thalabathy sixty nine. இன்னும் டைட்டில் வைக்கப்படாத இந்த படத்தை அஜித்தின் மாசான இயக்குனரான h vinoth இயக்குகிறார். மேலும் அனிருத் இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்கிறார். முதல் முறையாக வினோத் மற்றும் அனிருத் இந்த படத்தின் மூலம் ஒன்றாக இணைந்துள்ளனர். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறது. thalabathy sixty nine படத்தில் விஜயுடன் இணைந்து poojahegde, பாபி தியோல் மற்றும் மமிதா பைஜு, கௌதம் வாசுதேவ் மேனன், பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், நரேன், மோனிஷா பிளஸி ஆகியோர் பலரும் நடிக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த படம் வெளியாகும் என்று ஏற்கனவே படக்குழு thalabathy sixty nine poster மூலமாக அறிவித்திருந்தது. The greatest of all time GOAT படத்திற்காக ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கிய vijay thalabathy sixty nine படத்திற்கு ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி சம்பளம் பெற்றுள்ளார். இந்த படத்தின் பூஜையானது நேற்று சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த பூஜை விழாவில் vijay வெள்ளை நிற வேஷ்டி சட்டையில் அழகிய தமிழ் மகன் போன்று வருகை தந்திருந்தார். மேலும் கழுத்தில் மாலையுடன் நெற்றியில் சந்தனம் குங்குமத்துடனும் போஸ் கொடுத்திருந்தார். இந்த புகைப்படம் எல்லாம் சமூக வலைத்தளங்களிலும் வைரலானது. மேலும் எப்போது பூஜை போடப்பட்டு ப்ரீ புரொடக்ஷன் பணிகள் தொடங்கப்பட்டதோ அப்போதே படம் குறித்து ஒவ்வொரு தகவலும் சமூக வலைத்தளங்களில் கசிய தொடங்கியது. அதன்படி விஜயின் கடைசி படமாக உருவாகும் thalabathy sixty nine படமானது முழுக்க முழுக்க அரசியல் பின்னணி கதையை மையப்படுத்தியே உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படிதான் அதிகப்படியான ரசிகர்களை கொண்ட கேரளாவின் பையனூர் பகுதியில் thalabathy sixty nine படத்தின் படப்பிடிப்பு தொடங்குகிறது என்றும் இன்று தொடங்கும் முதல்கட்ட படப்பிடிப்பில் vijay மற்றும் poojahegde தொடர்பான பாடல் காட்சிகள் படமாக்க இருக்கிறது என்றும் அதோடு இந்த பாடலுக்கு சேகர் மாஸ்டர் நடனம் அமைத்து கொடுக்கிறார். இதற்காக பிரத்யேக செட் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தான் இந்த படத்திற்கு அரசியல் தொடர்பான ஒரு டைட்டில் வைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது தலைவா சர்க்கார் படங்களை போன்று இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஜனநாயகம் என்று கூட டைட்டில் இருக்கும் என்றும் தகவல்கள் பரவி வருகிறது. ஏனென்றால் விஜயின் thalabathy sixty nine பட போஸ்டரில் ஜனநாயகத்தை காக்க கையில் தீப்பந்தம் ஏந்தியிருப்பது போன்று ஒரு புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. ஆதலால் இது அரசியல் படம்தான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.